சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் 19/12/2023 செவ்வாய்க்கிழமை. திருப்பாவை பாடல் 3.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் ஜன்னல் லுடுகயலுகள, ஓங்கு பெரும் ஜன்னல் உடுகயலுகள, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பற்றி, தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவாய், ஓங்கி உலகளந்த.
அன்பார்ந்த நண்பர்களே, இன்று மார்கழி மாதம் மூன்றாம் நாள். முதல் இரண்டு பாடல்களிலே எவ்வாறு அந்த பாவை நோன்பை நாம் நோற்க வேண்டும், அதற்கான கட்டுப்பாடுகள் என்ன என்பதை உணர்த்திய ஆண்டாள் நாச்சியார் இந்த மூன்றாம் நாளிலே ஓங்கி உலகளந்த திரிவிக்கிரமமாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை பட்டியலிடுகிறார். இங்கே தனது தேசப்பற்றையும் வெளியிடுகிறார். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்ற கருத்து தெரிவிக்கிறாள். நாமும் உலக நன்மைக்காக அந்த திருமாலிடம் மன்றாடுவோமே. பாடல் மூன்றினை பார்ப்போம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடை நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள், தோழியரே, மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான். அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும், வயல்களில் நெல் செழித்து வளரும், வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும், குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும், பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் பெருகும்.